யாராவது உங்க கிண்டல் பண்ணாங்களா பக்கத்துல போய் ஹலால் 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 அப்படின்னு ஓடினே இருக்கணும். ராமேன் சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க ஹலால், சொல்லுங்க ஹலால். ஹலால் என்பது பைத்தியக்கார ஆராதனை. நம்ம நிறைய பேருக்கு பைத்தியமா தெரிஞ்சாதாங்க நல்லது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
நாம ஆராதனை என்று ஒன்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? அதை செய்வது மிக எளிது. பத்து பாடல்களா நூறு பாடல்கள் கூட வேண்டுமானால் பாடிவிடலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு என்று ஒப்புக்கொடுக்கிறோம். இனி இந்த நாள் வரையிலும் நான் என்னுடைய விருப்பப்படி வாழ்ந்து விட்டேன். இப்பொழுது அவருடைய மீட்பை அறிந்து கொண்டேன். இனி வாழ்வது நான் அல்ல, நான் அவருக்காக வாழப்போகிறேன். இந்த வாழ்க்கை முறைதான் ஆண்டவர் விரும்புகிற ஆராதனையாக காணப்படும். ஆகவே தான் ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிறார். பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட பொருள் மறுபடி திரும்பி எழும்பி வந்து இனி என் இஷ்டத்துக்கு படி வாழ்வேன் என்று சொல்லி சொல்லாது. ஜீவ பலியாக பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த ஆடாகட்டும் மாடாகட்டும் பலிபீடத்தை விட்டு எழும்பி வந்து நான் இனி புல் மேய போகிறேன், இனி கஞ்சி தண்ணி குடிக்க போகிறேன் என்று சொல்லி கொண்டு வெளியே எழும்பி வராது. அந்த பலிபீடத்திலே கிடக்கும். அதே போல நான் என்னுடைய சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான பலியாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். இனி திரும்பி எழும்பி வந்துவிட்டு நான் இனி எனக்கு இஷ்டத்தின்படி வாழ்வேன் என்று சொல்லி அலைந்து திரிய முடியாது. ஆக தேவனுக்கென்று நான் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறது தான் ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை.